மீனராசி என்பவர்கள் இந்த நேரம் நிறைய சவால்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய சிரமம் இருந்துகிட்டே இருக்குது. வாழ்க்கையோட அர்த்தம் என்னங்கிறத ஒவ்வொன்றா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே வந்தாலுமே இந்த நேரம் நிறைய அனுபவம், வாழ்க்கை நிறைய பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே நிறைய செலவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சொந்த பந்த வகையில் வாழ்க்கை துணை வழியில் செலவுங்கிறது கொஞ்சம் நேரம் இல்லாமலாம் இல்லை. ஏதாவது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாவது இந்த நேரம் செலவுங்கிறது வந்துடுது. சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த சொந்த பந்தத்துக்கிட்ட நண்பர்கிட்ட கடன் வாங்கிட்டு படாத பாடு பணத்தை கேட்டு தொந்தரவு தரது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்குமே அந்த பணத்தை திருப்பி தர முடியாத அளவுக்கு சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதுவுமே சகோதர உறவு வகையிலுமே பாதிப்புங்கிறது இருக்குதுன்னே சொல்லலாம். பெத்தவங்களா இருக்கக்கூடியவங்க கூட பிள்ளைகள் வழியில வாக்குவாதங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. உறவு வகையில எந்த ஒரு நிம்மதி இந்த நேரம் உங்களுக்கு இல்லை. பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது அதிகமாகவே இருக்குது. உடல்நலத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சோர்வுங்கிறது அதிகம் தான். டென்ஷன், நாளுக்கு நாள் டென்ஷன், எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே அலைச்சல் மட்டும்தான் நடக்குதே தவிர அதனால எந்த பயனும் இல்லைன்னு நினைக்கக்கூடியது அதிகமாக இருக்கிறீங்க. சுபகாரியம் செய்யணும்னு நினைச்சா கூட தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. அதுவுமே மீனராசி அன்றர்களுக்கு இந்த நேரம் நிறைய விஷயங்களை தடுமாறி தான் போறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய இயக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைப்போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், அதுவுமே ஒரு சில பரிகாரம் நீங்கள் செய்கிறதால சிறப்பான பலன் கிடைக்கும். ராகு காலங்கிறது பெரும்பாலும் ராகு காலம், யமகண்டங்கிறது நல்ல நேரம் தான், ஒரு நல்ல விஷயத்தை தான் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே ஒரு சில பரிகாரம் செய்கிறதால உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். அந்த வகையில் எப்படிப்பட்ட பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விஷ்ணு பகவானுடைய மச்ச அவதாரம் தாங்க இந்த ரெட்டை மீன்கள். ரெட்டை மீன்கள்னு சொன்னாலே எப்பயுமே உங்களுக்கு தெய்வ பலங்கிறது கூடவே இருக்கும். தெய்வ அம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். பெரும்பாலும் உங்களுக்கே தெரியும், நீங்கள் பெரும்பாலும் தெய்வத்தை அதிகமாக நம்பக்கூடியவங்க நீங்கள் தான். ஒரு கஷ்டம் வந்தால் கூட மற்ற மனிதர்கிட்ட போய் புலம்ப மாட்டாங்க. தெய்வத்திட்ட அதிகமாக முறையிடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். இவங்களுக்கு உள்ளுணர்வுங்கிறது பேசும். எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையை வருது, நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே கனவு மூலமாக காட்டி தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மீனராசி அன்றர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் பெரும்பாலும் இந்த காலகட்டங்களையாக இருக்கட்டும், எப்பயுமே இருக்கட்டும், நீ வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அதனால நீங்கள் குருமார்களை குருமார்கள் கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரப்ப ஒரு சிறந்த பரிகாரம் இதை விட வேற எதுவுமே இல்லைங்க. வியாழக்கிழமையான குரு வழிபாட்டை நீங்கள் செய்ய பாருங்க. இனிப்பான உணவை இந்த கொண்டைக்கடலையை நீங்கள் நைவேத்தியம் செஞ்சு இறைவனுக்கு படைச்ச பின்னாடி இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கூட வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் தரதால நிச்சயம் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முத வேலையாக இந்த அதிகப்படியான குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தை எல்லாமே யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி வரக்கூடிய நாட்களை எப்படி செயல்படுங்கிறது செஞ்சாவே போதும். ஏன்னா மனசு போட்டு குழப்பிட்டே இருக்கிறீங்க, எந்த ஒரு நிலையிலும் கவனம் கொடுக்க முடியல. இந்த நேரம் நீங்கள் உணரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதை மனசில் போட்டு குழப்ப வேண்டாம். ஏன்னா சொல்லக்கூடியவங்க யாரும் நமக்கு வந்து இந்த நேரம் காசு பணத்தை தரப்போகிறது இல்லை, நமக்கு நிம்மதி ஏற்படுத்த போகிறது இல்லை, நமக்கு இன்னும் தான் பாதிப்பு தருவாங்க. அதை முதல்ல உணர்ந்துட்டா போதும். மனசுக்கு நெருக்கமானவங்க கஷ்டப்படுத்துறாங்களேன்னு வருத்தப்படுறதும் வேண்டாம். இனி பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் ஆர்வத்தோடு செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத விஷயத்தை சிந்திக்கிறத விட்டுட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். அதனால் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வரக்கூடிய நாட்களை நேர்முறை சிந்தனையை அதிகப்படுத்தி செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நாள் ஆசை இல்லாமல் நிறைவேறும். ரொம்ப நாளாக கனவு கண்டிருப்பீங்க, இந்த விஷயத்தை செய்யணும், இந்த விஷயத்தை வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது எல்லாமே நடக்குங்க. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சூரியன் புதனுடைய பார்வை இந்த நேரம் வெற்றி கண்டிப்பாக உண்டு. தொழிலையும் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் இருக்கும். ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இந்த நேரம் வேலை செய்யறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், அதுல இருந்து தடை நீங்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை லேசாக தான் வரும். அதை பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம், உடைமைகள், நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க வரீங்கன்னா உங்கள் உடைமைகளை பத்திரமா வச்சிருக்கணும். இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். ராசநாதன் குரு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கேந்திர பலத்தோடு இருக்கிறார். 6ல் இருக்கக்கூடிய கேது தவிர மற்ற கிரகம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏருக்கு மாறாதான் இருக்குது. அதனால இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்ய பாருங்க. ஆனால் ஒன்றுங்க, உங்களுக்கு தெய்வ பலம் சிறப்பாக இருக்குது, தெய்வத்தோட துணை சிறப்பாக இருக்குது. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செஞ்சால் போதும், சிறப்பாக இருக்குது. தொழில நஷ்டங்கிறது இல்லை. நஷ்டப்பட்டிருந்த தொழில கூட அந்த பாதிப்பு குறையும். புதனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறதால நல்ல மாற்றம் தான். சுபகாரிய முயற்சி அடுத்தடுத்து நடக்கும். வெளிநாட்டு வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடல் வலியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உடலில் வலி கொடுக்குங்க. செரிமான பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டமத்தில் செவ்வாய் புதன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எதிர்பாலின வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வீடு மனை சம்மந்தப்பட்ட பத்திரப்பதிவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த அரசு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்க கொஞ்சம் அரசு ரீதியாக செயல்படக்கூடியவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. சொந்த பந்த வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தாய் வழி சொந்தம், தாய் மாமன் உறவு வகையில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை.
எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் பல அற்புதமான நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரது நல்லது தான். அதாவது ராகு காலத்தில் தொடர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள், வெள்ளிக்கிழமை நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்வது நல்லதுங்க. அதுமாதிரி துர்கா தேவிக்கு, துர்க்கைக்கு, காளிக்கு, உக்கரமான பெண் தெய்வத்துக்கு நீங்கள் இந்த நேரம் தீபேற்றி வழிபாடு செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். தினமுமே நமக்கு 1.5 மணி நேரம் ராகு காலங்கிறது நமக்கு கிடைக்குது. இந்த ராகு காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, என்ன விஷயத்த மனசில் நினச்சிட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். பெரும்பாலும் நீங்கள் வாழ்க்கையில் வறுமை இருக்குது, ஒரு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, திருமணம் நல்லபடியாக நடக்கலை, குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, ராகு திசையால் பல பிரச்சனையை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, குடும்ப வாழ்க்கையிலுமே கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல நிலைமை இல்லை, வாழ்க்கை துணை வழியில பாதிப்பு, வேலையை செய்கிற இடத்துலையுமே பாதிப்பு தராங்க, பதவி கிடைக்க மாட்டேங்குது, சம்பளம் நல்லபடியாக கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுமே செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் மூத்தவங்க செஞ்சீங்கன்னு என்ன சிறப்பு தான். என் மகன் நல்லா இருக்கணும், என் மகள் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி எல்லாருமே, என் வாரிசு எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து ராகு காலத்தில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டாலுமே குடும்ப சம்மந்தப்பட்ட பாதிப்பு, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு முறை நல்லபடியாக இல்லை, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, சொந்த பந்தம் எல்லாருமே நல்ல நிலையில இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க, எதிரி தொல்லை நாளுக்கு நாளாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்யலாம். வளர்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய ராகு கால வழிபாட்டில் இப்படி 9 அஷ்டமிகள் 11 அஷ்டமிகள் தொடர்ந்து இப்படியே நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நிறைவேறாமல் இருந்த பல ஆசை உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். துர்க்கைக்கு அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் கோவிலுக்கு போய் நீங்கள் இப்படி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னுமே நிச்சயமான நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல பாதிப்பு இல்லை, வேலையிலும் பிரச்சனை இல்லை, செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல வேலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி பார்க்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்குமே நெருக்கடியே விலைக்கு தான் தராரு. செல்வாக்கு எங்கே போனாலும் கிடைக்கும். புதுசாக பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதருடைய நட்பு கிடைக்கும். தெய்வ அருள் கூடவே இருக்குதுங்க. அதனால எதிர்பார்க்கறது நடக்கும். ரொம்ப நாள் கனவு நனவாகக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகக்கூடிய நிலையெல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் மனசுல நிறைய பாதிப்புங்கிறது இருக்கும். அந்த பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைப்போட அருமை சிறப்பாக இருந்தால் நிச்சயம் லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே ஏழரை சனியோட தாக்கங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு இது வரைக்குமே அதிகம்தான். இனி உங்களுக்கு அது படிப்படியாக குறைஞ்சு வரக்கூடிய நேரம். வேலையில சிறப்பாக இருக்குது, குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்குது. ஆனால் எங்கே போனாலும் வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது எல்லாமே சிறப்பு தான். வீடு கட்டுறதுக்காக கேட்டிருந்த பணம் கிடைக்கும். வாகனம், பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய நேரமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
எதிர்பார்க்கறது நடக்குங்க. பணம், புகழ், பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான், எந்த பாதிப்புமே இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான விஷயம், குல தெய்வங்கிறது உங்களுக்கு துணையாக நிற்கிது. குல தெய்வத்தை மட்டும் இந்த நேரம் மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதன் பகவானால உங்களுக்கு சிறப்பு தான். போட்டிங்கிறது எந்த இடத்துல இல்லை, எதிர்ப்புங்கிற நிலைமை மாறுது. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான், குடும்ப வாழ்க்கையிலும் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்க கொடுங்களா இருந்தாலும் தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் வழியில நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரம், தொழில் எல்லாமே விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் சின்ன சின்ன தடை ஆரம்பத்தில் கொடுத்தாலுமே அதை பார்த்து பயப்பட வேண்டாம். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே சமயம் உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் பொதுவாகவே மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான். இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருந்தவங்களுக்கு இனி அது படிப்படியாக நீங்கள் கூட வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுவுமே இந்த 15 நாட்கள் பெருசாக உங்களுக்கு தோஷங்கிறது பாதிப்புங்கிறது இல்லை, நல்ல நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.